ஆமா.
வணக்கம்.
ஏய் ஏய் எழுந்துரு.
வணக்கம்.
ஐயா பாதார வெந்தத்தை ஆதாரமாகவே, ஐயா பாதார வெந்தத்தை ஆதாரமாகவே தம்பி ஓடாரு ஓடி வந்து அண்ணன் பார்த்து படுத்தபடியால் நீ சும்மா வாழ கடவுது எழுந்துரு.
ஐயா ஓடி வந்து ஆ
அண்ணா, சபையிலே மாமனுடைய வார்த்தை கேட்டு எங்களை விடுக்க விட்டீர்கள்.
ஏ ஆமா.
இந்த தினத்தில் தம்பியானவர் வர வேண்டும்.
ஏ ஆமா. ஏ ஏ அடுத்த காரணம் அது ஏன்னு கேட்டால் இதோ உங்களை இருக்கக்கூடிய சதி ஆலோசனை மனதிலிருந்து அனுப்பிவிட்டு, ஆமா மாமா பேச்ச கேட்டு சூது சொக்கட்டன் ஆடி.
அப்புறம் அதான் ஆ அதுல அண்ணா பொம்பளேன்னு சொல்லி அப்புறம் சொல்லு.
ஆ ஆ ஆமா ஆ சொல்லவா?
ஆ ஆ
கொம்பு பாட்டி ஐயா கொம்புல கொம்பு பாட்டி குதிரைக்கு முளைத்தது என்றால் நம்பு பாடல் போல் நம்ம எண்ணிக்கொண்டு
ஆ ஆமா.
எங்களையா எங்களையா எங்களையா
ஆ
தம்பி துச்சாதனா ஒரு தாண்டினா நீ போய்
போய் வந்தா போய் வந்தா போய் வந்தா
எங்க பாருங்க,
எங்க
போய் வர.
எங்க பாருங்க.
ஏய்
அட தாய் ஓடி மவனே, எங்க அண்ணன் சொன்ன வார்த்தை கேட்டாயா?
ஆஹா கேட்டு கொம்பு பாட்டு முளைத்தால் போல்
கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்தார் போலே நம்பும் பாண்டவர் போலே நம்மையும் எண்ணிக்கொண்டால் அந்த வம்பன்
என்னை கொண்டாள். ஆஹா
ஏன்னா சொல்லு தம்பி சொல்லு.
தம்பி நான் சொல்லவா? தம்பி துச்சாதனா ஒரு தாண்டினா நீ போய் வம்பு துரோகி பிரியை சிகை பிடிச்சு இழுத்து வாரா. தம்பி
ஏய் அண்ணா சொல்லு.
இருக்கக்கூடிய கொம்புல கொம்பு பாட்டு அது எப்படி என்றால் ஒரு குதிரைக்கு கொம்பு எங்க இருக்குதா?
ஆ ஆஹா
கிடையாது.
இருக்காது.
இந்த திரௌபதா தேவி
ஆமா.
தேவி
இந்த ஐவர் ராஜாவை கூட்டு மன்னா அந்த ஆ அங்க பாரு, அங்க பாருங்கள், அந்த குதிரைக்கு கொம்பு இருக்குது.
ஆ என்ன பாரு, அவங்கள பார்க்காத, எப்பயுமே என்ன பார்க்கணும். ஆமா.
அந்த காது தான் கொம்பு மாதிரி தெரியும் எனக்கு பார்த்தா
தெரிகிறது.
ஏய், அந்த கொம்பையை
கொம்பு இருக்குது பாரு. ஆ
ஆமாம்.
திரௌபதியானது அஸ்வமானது சவாரி சென்று வந்து நின்றால் காலை தூக்கின்னு அந்த கொம்பு ஏ காலானது ஏற்கனவே இருந்த விட அப்படி தூக்கி நிலைக்கு நிற்கும்.
ஏய் ஆனது சென்று ஆ தூக்கிக் கொண்டு ஆஹா ஆமாம் நிற்கும்.
ஆமா
அந்த பாண்டவர்கள்
ஆஹா
ஆ
திரௌபதா அந்த குதிரை கொம்பு இருக்குது அப்படின்னு சொன்னா அது கொம்பு இல்லை அப்படின்னு மறுத்து பேசுவாங்க.
ஆ இருக்கிறது. ஆஹா இல்லை பேச
ஆமாம் பெண்ணு, ஆமாம் திரௌபதா, ஆமாம் திரௌபதா.
ஆமா கண்ணு கொம்புதான் அப்படின்னு பேசக்கூடிய அந்த பாண்டவர்களை ஏதேது நமக்கு இருக்கக்கூடிய சூது சொக்கட நாடி நாடு நகர உப்பு சாட்டி வருவான் அதுக்கு பறித்து கொண்டோம்.
ஆ அதான் சொன்னேன் சூது சுகந்தற்கு.
ஆனால் வேண்டி ஆள் அடிமையாக ஆனார்கள் அந்த ஐவர் ராஜாக்களும் நமக்கு அடிமை.
ஆமா. ஏய் அடிமை கிடையாது.
அது மட்டும் கிடையாது, நாங்க அப்பயும் சொல்றோம்,
ஆஹா
அண்ணா அதெல்லாம் தெரிஞ்சுதான் விஷயத்துக்கு வாரும்.
நம்ம மாமா சொல்றாரு. ஆ அது அப்படி இருந்தாலும் ஆ அப்படி இருந்தாலும் அந்த திரௌபதி தேவியை அந்த சூழலை வைத்து தோற்றி விட்டார்கள்.
எப்படி இந்த மரத்துக்கு போகணும், அங்க போகக்கூடாது. ஆமா. தோத்த பாண்டவர்கள் அந்த திரௌபதாதேவி நீங்கள் அழைத்ததற்கு என்ன தெரிவித்தது
ஆமா, அடுத்ததற்கு ஏதாவது இளவழுக்கு பேசியதாம்.
என்னவென்று பாண்டவர்கள் முன் தோற்றி என்னை பின் தோற்றார்களா
முற்றோற்றி பின்தோற்றார்களா?
பின்தோற்றார்களா?
அல்லது என்னை பின் தோற்றி
என்னை தோற்றி
தோற்று அப்படி அந்த சொன்ன திரௌபதா தேவியை
அவர்கள் முன் குன்தோற்றார்களா?
தேவியை ஆமா,
இன்று இளவல அறிய வேண்டும்.
அறிய வேண்டும்.
ஒரு தாண்டிலே நான் சென்று தயவு தாட்சண்யம் ஈவு இரக்கம் பரோபகாரம் இதெல்லாம் பாராம அண்ணா
நீ சென்று தயவு தாட்சணம் ஈவு இரக்கம் பரவரம். தம்பி
நான் தாட்சண்யம் பண்ண மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். நான் சொன்ன போதே இப்போ நான் அண்ணா தயவுலாம் பார்க்க மாட்டேன்,
ஐயா பார்க்க மாட்டேன்.
ஆ
நீ போ, நான் கொண்டாடுறேன்.
ஆ வா.
ஐயா
ஏய், இழுத்து அறுக்கிறேன்.
எப்படி ஐயா அறுக்கிற சென்று ஆஹா பேசிய திரௌபதி விட்டு இழுத்து அறுக்கிறேன் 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 அறுக்கிறேன்.
நான் சென்று என் இடத்துல இளவழக்கு பேசி அந்த திரௌபதி நாக்களை கையை விட்டு இழுத்து அறுக்கிறேன்.
வாங்க வாங்க, கொஞ்சோண்டு கொஞ்சமா இந்த பொண்ணு மேல மூணு அடி இருக்குங்க, ரெண்டரை அடி இருக்குது. இந்த கட்டைய ஒரு அரை அடி மூணு அங்கலம் கொஞ்சமா இருங்க.
அதுவே பொம்மையாக்குது, அதை போய் அதை அறுக்கிட்டேன்.
ஆமாங்க.
எட்டாந்தது பெருசு எட்டாந்தது கூட பரவாயில்ல.
ஆஹா,
ஏய், அந்த திரௌபதாதேவி நாக்கை வெளியே இழுத்து அறுக்கிறேன் அறுக்கிறேன் அறுக்கிறேன்.
என்ன போறீங்க தேவியை? ஆஹா இழுத்து ஆஹா அறுக்கிறேன்.
அது ஏன்
ஏய்
ஏய், எங்கள் அண்ணனை கண்டு நகைத்த அந்த திரௌபதாதேவி ஆ இழுக்கிறேன் இழுக்கிறேன்.
ஐயா கொஞ்ச நேரம் வரீங்களா? கண்டு தேவியை ஆஹா இழுக்கிறேன். கொஞ்ச நேரம் வாங்க, உலையில ஒரு சேசிப்பு மாட்டேங்குது, அதை முதல்ல கொஞ்சம் இழுத்துருவாங்க.
நான் தான் திரௌபதாதேவின்ட்டு அதுக்கப்புறம் சொல்லலாமா? அப்படி வா.
ஆஹா ஏய் அவர் இடத்தில் கழிக்க முடியாது.
ஏய், ஒரு பிரதயாமியா ஒரு நின்ற இடத்துல சிறு கழிக்க ஒரு பெண்ணுக்கு எங்க இருந்து வருதா?
ஆஹா ஆணவம் எப்படி வரும்? எப்படி வரும்?
ஏய், ஒரு திட்டம் ஒரு சட்டம் கேட்பேன்.
ஆஹா ஆமா சட்டம். ஆஹா
ஆக பெண்கள் ஜாதிக்கின்ற வார்த்தையான
ஐயா ஏனென்றால் பெண்ணுக்கு ஆஹா ஆணவம் பார்க்க போனால் தெரியுது.
அது ஏன் ஒரு பெண்ணுக்கு எங்க இருந்து வர்றது ஆணவம்? இதை பார்க்க போனா எனக்கு எப்படி தெரியும்? உன்னை ஒரு கேள்வி கேட்பேன், சொல்றியா?
ஆ சொல்லுங்க.
அட செத்த மாடு பிள்ளை ஒரு பெண் தான் ஜாதி. இந்த வார்த்தை பேசலாமா?
வார்த்தை பேசப்படாது.
என்ன கேட்டா இப்ப என்ன கேட்ட?
என்ன கேட்டீங்க? கேள்வி கேட்டீங்க.
ஆ சொல்லுமா
செத்த மாடு பிள்ளை தின்னுமா? தின்ன போகிறது,
தின்னு
என்ன அது?
தின்னு இருக்கிறது.
இருக்குது, தின்னு இருக்குது.
இதுக்கு முன்னாடி பாப்பரான் பேட்டையில் நூறு கட்டு பிள்ளை,
இந்த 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 கொம்புல
இந்த ஒரு பெண் பசுமாடு, பொட்ட மாடு சொல்லாத பொறிக்கு பையா.
ஒரு பொட்ட மாடு,
ஏய் பசங்களா, ஒரு பெண் பசுவானது நூறு கொழுந்தடையான பிள்ளை, அது எங்கேயும் போறதில்லை.
ஒரு பெண் பசுமாடு நூறு கட்டு பிள்ளை இல்லை, இடத்தில் கொண்டு பிள்ளை ஆஹா
அது இருந்த இடத்திலே இருந்து கொண்டு அந்த நூறு கட்டு பிள்ளையும் எப்படி சாப்பிடுது? இப்படி ஐம்பது, இப்படி ஐம்பது.
ஆஹா ஐம்பது.
ஓ ஏய், அட என்னடா எங்கிட்டயா செத்த மாடு பிள்ளை செத்த மாடு பிள்ளை தின்னுதேன்னு சொல்கிறாயே, யார் இடத்தில் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு உனக்கு தெரியுமா?
ஐயா தின்னுதான் இடத்தில் பேச வேண்டும். ஆஹா தெரியுங்கய்யா.
ஒரு புலியை ஒரு பூனை எங்கேயாச்சும் வெல்லுமா?
புலியை வெல்லுங்க, வென்றிருக்கிறது.
எப்படி எப்படி?
ஒரே ஒரு பூனை, அதுவும் பொட்ட பூனை, பெண் பூனை, நூறு புலியை அதெல்லாம்
ஆமா, ஆ ஆ ஆ
அப்படி என்று தின்று கொன்று விட்டது.
ஆ நீ சொல்றதுல எனக்கு புரியுது. அந்த திரௌபதியானது பூனையும் அதாவது அதாவது புலியும் சாப்பிடு சொன்னியே, அந்த திரௌபதி குழு கூறிக்கிறது எங்க நூறு பேருக்கு புளியத்தாக.
ஆனது ஆஹா நூறு பேர்கள் புலியும் ஆமா ஆஹா ஆமாங்க.
ஏய் நில்றா, ஏய் மதியா நில்லு. ஏய் இப்படியாக ஆ இருந்த போதிலும் நான் பேசிக்கொண்டு எங்க வந்தா
ஐயா ஆகவே போது ஆஹா எங்க வந்திருக்கின்றோம்? தாயுடைய அறைக்கு வந்துக்கிறோம்.
தாய் அரண்மனையிலே இருக்கீங்க.
அந்த தாயை தாயை ஆஹா
அழைப்பதற்காக வந்திருக்கிறான். நம்ம வந்துட்டான். இன்னைக்கு அவருக்கு இடுப்பு ஓட்டணும்.
ஓய் அம்மா
அவருக்கு இன்னைக்கு சூத்துல தள்ளி அவருக்கு இழுத்து தள்ளி மேய் மேய் மேய்.
மேஞ்சவரு தூங்கி ரெஸ்ட் எடுத்து கொண்டு
அங்க இருக்கிற ஆள் ஏ பையா, ஏய் ஏய் ஏ பையா, என்ன செய்ய?
ஐயா, ஆஹா ஐயா, இங்க இருக்கிற பல்லன், பல்லவன், பல்லவன் வாராய்.
என்னங்க?
அது ஏனென்றால் ஒரு பெண்ணான்னு
ஆ
ஆமாம்.
பேசிய இளவழக்கை நாம் அறிய வேண்டும் அல்லவா?
ஆ ஆமாம்.
ஆனாலும் முறைப்படி அழைக்க வேண்டும்.
ஆ ஆமாம். ஆ ஆ கூப்பிட்டு
யான்னு கேளு. எங்க அம்மாவை கூப்பிட்டு, யாரா உங்க அம்மாவை கூப்பிட்டு, உங்க அம்மாலையாச்சு
உங்க அம்மாவை கூப்பிட்டு, உங்க அம்மாவை கூப்பிட்டு நீ சொல்ற மாதிரி எனக்கு வருது.
வரும்.
அட விடு,
யாரு வீட்டு புண்டா? எல்லாம் எங்க அம்மா புண்டா.
ஆ அது உண்மைதான்.
சீ, புண்டா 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 புண்டா. என்னடா நீங்களும் சாப்பிடுறீங்க.
ஆமா ஆமா. ஆ
எங்க நூறு பேர் வீட்டு எங்க துருவன் நம்பி, எங்க அண்ணன் நம்பி யார் யார் சாப்பிடுறீங்க?
தம்பி. ஆமா. யாரு?
ஆட்டக்கார பசங்க போறீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ இஷ்டத்துக்கு வாங்கி போடுறாங்க, தின்றீங்க இல்லையா?
ஆ உண்மைதான். ஆ ஆ மேலக்காரு.
பம்பக்காரரு, மேலக்காரரு, ஆஸ்பத்திரிக்காரரு, இன்னும் கிராமத்தாரு, எத்தனை பேர் போய் சாப்பிடுறீங்க?
ஆ ஆமா. என்னடா ஆ
உங்க அம்மா மல்லாந்தாங்களா?
யாரு அம்மா?
அவங்க அம்மா மல்லாந்தாங்க.
அடங்குவா தடை.
நம்ம கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் இருக்கிறவங்க உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா நீ போய் ஏன் நாடகம் எங்க சொல்லிக்கிறீங்க சாப்பாடு அப்படி கேட்கணும்.
சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத. ஆஹா
இப்ப ஆறு மணிக்கே வந்து ஏழு மணிக்கே வந்து போய் சாப்பிடுறான்றாங்க.
ஆமா.
நாடகம் முடிஞ்சு போய் துரியோதனன் செத்தான்னா இறந்து விட்டால் நீங்களா போய் நாடகம் எங்க சொல்லிக்கிறீங்க சாப்பாடு?
இருந்து விட்டால் ஆஹா இன்னைக்குதான் வேலை ஆகுது.
ஆ எங்க சொல்லிக்கிறீங்க சாப்பாடு அப்படி கேட்கணும்.
ஏங்க ஆமா.
எங்க அண்ணன் பெருமை அப்படிடா, துரியோதனுடைய பெருமை எப்படி?
ஆஹா ஆமா.
அப்பேற்பட்ட அண்ணனாகவர் சொன்ன வார்த்தையை நான் நம்பி நடக்க வேண்டும் அல்லவா?
ஆஹா அண்ணன் பிரகாரம் நம்ப முடியாது.
ஆனால்.